அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Diabetes Reversal. அதாவது வந்து தொடர்ந்து சர்க்கரை மாத்திரை எடுத்துக்கிறவங்களுக்கு இந்த மாத்திரையை நிப்பாட்ட முடியுமா, இல்லை மருந்து மாத்திரை இல்லாமல் சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? டெய்லி இந்த மாத்திரை சாப்பிட்டே இருக்கேன் டாக்டர், இதெல்லாம் விடிவு காலம் கிடைக்குமா? இது எல்லாத்தோட ஆசை, கனவு, ஏக்கம், இப்படி இப்படி வேணால் சொல்லலாம். இந்த ஆசையை பயன்படுத்தி அதுலேருந்து லாபம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அதுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இதில் வந்து இந்த விஷயம், இந்த விழிப்புணர்வு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஏன் முக்கியமாக நான் இப்போ சொல்கிறேன்னா, லாஸ்ட் வீக் வந்து ஒரு சம்பவம். அதாவது சென்னையில் இருக்கிற ஒரு பிரபல சர்க்கரை நோய் மருத்துவர், அவர் வந்து இந்தியா பூரா வந்து Diabetes சென்டர் வச்சுருக்காரு. அவர் பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஒரு மாத்திரை மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன், அதை சாப்பிட்டீங்கன்னா 48 மணி நேரத்தில் உங்கள் சர்க்கரை சுத்தமாக குணமாயிடும், அதுக்கப்புறம் நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்க வேண்டியதில்லை இப்படிங்கிற ஒரு வீடியோ அவர் பேசுகிற மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அவரோட வாய்ஸை மட்டும் எடுத்து வேற ஒருத்தர் பேசி அந்த வாய்ஸில் வர மாதிரி இப்போ டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லா பக்கம் சர்க்குலேட் ஆகி அவரோட பேஷண்ட்டே வந்து டாக்டர் வீடியோலாம் சொல்கிறீங்க, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது தான் அவருக்கு தெரிஞ்சு இப்போ வந்து சைபர் கிரைமில் வந்து அதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து நம்ம வீடியோஸோ இல்லை வந்து சர்க்கரை சம்மந்தமான நீங்கள் வீடியோஸ் நீங்கள் பார்க்கும்போது இடையில யூடியூப்பில் விளம்பரம் வரதை பார்த்துருப்பீங்க. அந்த விளம்பரத்தில் Diabetes Reversal ப்ரோக்ராம், உங்களுக்கு சர்க்கரை எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, நீங்கள் ஊசி போட்டிருந்தாலும் சரி, மாத்திரை சாப்பிட்ருந்தாலும் சரி, எங்கள் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா மருந்து மாத்திரைகள் இல்லாமல் உங்கள் சர்க்கரையை கட்டுப்பாடு பண்ண முடியும் அப்படிங்கிற விளம்பரம் பெரும்பாலும் வந்து பார்த்துருப்போம். உடனே நம்மளும் அந்த விளம்பரத்தை பார்த்து நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருப்பீங்க. அவங்களும் வந்து சொல்லியிருப்பாங்க, தாராளமாக பண்ணிக்கலாங்க, உங்கள் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அனுப்பிச்சி விடுங்க, ஒரு 25,000 அந்த அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட அட்வைசர் கூப்பிடுவாங்க, உங்களுக்கு ஆப் கொடுப்பாங்க, அதை படி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை கேட்டால் 25,000 அப்படின்னு சொல்லி பல பேர் அப்படியே ஆஃப் ஆயிருப்போம். ஸோ ஒரு காசு இருக்கவங்க தான் அது பண்ண முடியும் போல இருக்குது அப்படிங்கிற எண்ணமும் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ அதுவும் ஒரு தவறான விஷயம். அதை எப்படி பண்ணுறது, அது யார் யாருக்கெல்லாம் சாத்தியம், அதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல இந்த Diabetes Reversal அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மையா? முதல்ல ரிவர்சல் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு தவறான வார்த்தை. ரெமிஷன் அப்படிங்கிறது தான் சரியான ஒரு வார்த்தையாக இருக்கும். அதாவது ரிவர்சல் அப்படின்னா சுத்தமாக அதை சரி பண்ணிடுறாங்க அப்படின்னு அர்த்தம். அது சாத்தியம் கிடையாது. ரெமிஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து 3 மாதத்துக்கு மேலே சர்க்கரைக்கு சம்பந்தமான எந்த மருந்து மாத்திரைகளோ ஊசியோ இல்லாமல் உங்களோட HbA1c 3 மாத சராசரி சர்க்கரை அளவு 6.5% கீழே இருந்துச்சு அப்படின்னா அது ரெமிஷன் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இந்த ரெமிஷன் அப்படிங்கிறத அடையிறது வந்து சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இந்த ரெமிஷன் அடையிறது அப்படிங்கிறது சாத்தியம். ஆனால் அது எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியாது. சில மாதங்கள்லேருந்து பல வருடங்கள் வரைக்கும் கூட இந்த ரெமிஷன் இருக்க முடியும். இல்லை வாழ்நாள் பூரா கூட இந்த ரெமிஷன் வந்து இருக்கிறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கையில் இது யாருக்கு செய்ய முடியும், இதை எப்படி செய்யறது, என்னென்ன விஷயங்கள்ல நம்ம கவனமாக இருக்கணும். முதல்ல இது யார் யாருக்கு சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைப் 2 Diabetes, இரண்டாம் வகை சர்க்கரை உள்ளவங்களுக்கு தான் இது சாத்தியமான ஒரு விஷயம். அதுலேயும் வந்து இரண்டாம் வகை சர்க்கரை எதனால் வந்ததுங்கிற ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, உடல் பருமனால, ஒபிசிட்டினால இல்லை ஓவர் வெயிட்னால சர்க்கரை உண்டானவர்களுக்கு இது வெகுவாக சாத்தியப்படும். அதே போல் சமீப காலமாக சர்க்கரை வந்தவங்களுக்கு, சர்க்கரை வந்து சில மாதங்களோ சில வருடங்களுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இது நிச்சயமாக சாத்தியப்படுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ரொம்ப வருஷம் ஆனால் நம்ம அதை பண்ண முடியாதான்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். ரொம்ப வருஷம் ஆனவங்களையும் சரியான வாழ்க்கை முறையை கடைபிடிக்காமல், மருந்து மாத்திரைகளை சரியாக சாப்பிடாம உடல் பருமன் அதிகரிச்சிருக்கிறவங்களுக்கும் இது சாத்தியப்படும். ஸோ உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, சர்க்கரை நோய் சமீபத்தில் வந்தவங்களுக்கு, ரொம்ப நாளாக சர்க்கரைக்கு சரியான சிகிச்சை எடுக்காமல் உடல் பருமனில் இருக்கிறவங்களுக்கு, ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உடல் பருமன் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு இது வெகுவாக சாத்தியப்படுதுங்கிறது நமக்கு புரியுது. யார் வந்து இதை வந்து யோசிச்சே பார்க்கக்கூடாது அப்படின்னா, டைப் 1 Diabetes, அதாவது இன்சுலின் மூலமாகவே உங்கள் சர்க்கரையை கட்டுப்பாடு பண்ண முடியும், வேறு சாத்தியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த ப்ரோக்ராமுக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா லீன் Diabetes, உடல் பருமன் இல்லாமல் நார்மல் வெயிட்லையோ இல்லை வெயிட் குறைவாகவோ இருந்து சர்க்கரை உள்ளவங்களுக்கு இது சாத்தியப்படாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ரிவர்சலை பற்றி இல்லை ரெமிஷனை பற்றி யோசிக்கிறது தேவையில்லாத ஒரு குழப்பங்களை உண்டு பண்ணும். சரி, இது எப்படி செய்கிறாங்க, யார் யாருக்கு செய்யணும்னு சொல்லிட்டு இது எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க. வெயிட்டு, உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு ஏன் சர்க்கரை உண்டாகுதுன்னு கேட்டிங்கன்னா, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், நம்ம வீடியோஸ்லேயே முன்னாடி சொல்லியிருக்கேன். அதிக உடல் எடை வந்து நம்ம கொழுப்பு படிமானம் நம்ம உறுப்புகளில் நடந்து இந்த கொழுப்பு வந்து நம்ம இன்சுலினை வேலை செய்ய விடாமல் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுங்கிற ஒரு நிலையை உண்டாக்குது. ஸோ இந்த வெயிட்டை வந்து நம்ம குறைக்கும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறையும், நமக்கு சர்க்கரையோட அளவும் குறையும், மருந்து மாத்திரையும் இல்லாமல். ஸோ இதைத்தான் அவங்க செய்கிறாங்க வெயிட் ரிடக்ஷன் மூலமாக. ஸோ அந்த வெயிட் எவ்வளோ குறையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 8லேருந்து 15% உங்களோட வெயிட்டை நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு இந்த ரெமிஷன் வர்றதுக்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ இந்த ப்ரோக்ராமில் அவங்க என்ன பர்டிகுலராக பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை ஒரு லெக்சர் கொடுத்து உங்களை வந்து ஒரு ஆப்பில் வந்து அவங்கள கனெக்ட் பண்ணி ஹெல்த் அட்வைசர் உங்களுக்கு பேசி ஒவ்வொரு வேளையும் என்ன சாப்பிடணும், 8 மணிக்கு இது சாப்பிடணும், 10 மணிக்கு இது சாப்பிடணும், 12 மணிக்கு இது சாப்பிடணும்னு அவங்க ஒரு புரோட்டோக்கால் கொடுப்பாங்க.
அதே போல் ஒரு நாளைக்கு இவ்வளோ தடவை நீங்கள் வந்து வாக்கிங் பண்ணுங்கள், ஜாகிங் பண்ணுங்கள், இல்லை புஷ்அப்ஸ் பண்ணுங்கள், புல்லப்ஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி எக்ஸசைஸ் ப்ரோட்டோகால்ஸ் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இந்த விஷயங்களை தொடர்ச்சியாக நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக வெயிட் குறையும். அதைத்தான் நம்ம வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கோம். என்ன பண்ணணும்? கார்போஹைட்ரேட்டை குறைச்சி சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்ற மாவு சத்து தானியங்களை முழு தானிய உணவாக அதுவும் அளவாக சாப்பிடணும். நிறைய காய்கறிகள் பழங்கள் சாப்பிடணும். ஒரு வேளை உணவை குறைச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு இரவு உணவை குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக காய்கறிகள் பழங்கள் மட்டும் லைட்டாக எடுத்துக்கிட்டு நல்ல எக்ஸசைஸ் பண்ணாலே உங்களோட வெயிட் குறையும். இதையே தான் அவங்களும் பண்ண போகிறாங்க. ஆனால் எப்படி பண்ண போகிறாங்க? ஸ்ட்ரக்சர்டாக, அதாவது வந்து உங்களுக்கு ஒரு கடிவாளம், குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி அதை போட்டுட்டு அதை மட்டும் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் இது சாத்தியமா அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து சஸ்டைனபிலிட்டி ப்ராப்ளம் இருக்குது. இதை வந்து தொடர்ச்சி அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறது. ஸோ என்னோட அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களோட வாழ்க்கை முறையில் உங்களோட உணவு முறையில் எப்படி எடுத்துக்கணும் அதுலேருந்து நீங்கள் மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா மட்டுமே தான் இதை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ண முடியும். அது இல்லாமல் மூணாவதாக ஒருத்தங்க எங்கேயோ ஒரு இடத்துல எங்கே இருக்காங்கன்னே தெரியாமல், எந்த ஒரு கல்ச்சரில் இருக்காங்கன்னே தெரியாமல் அவங்களோட வாழ்வியல் முறைப்படி சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ண முடியுமானா நிறைய பேர்த்துக்கு அது சாத்தியம் கிடையாது. அதே போல் எல்லாரும் ரிவர்ஸ் பண்ண முடியும். இப்போ 15 நாளைக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட் வந்து எங்கிட்ட ஒரு மூணு மாசமாக வைத்தியம் பார்த்துட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்சுலின் போட்டோம், அதுக்கப்புறம் மாத்திரை போட்டோம், அப்புறம் மாத்திரையே இல்லாமல் இப்போ சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு, ரெமிஷன் வந்துடும். உடனே அவங்க தென்காசிலேருந்து அவர் ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்து கிளம்பி அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்திருந்தார். இந்த டாக்டர்கிட்ட போனால் மருந்து மாத்திரையை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து, டாக்டர் எனக்கு மருந்து மாத்திரை நிறுத்தி கொடுங்க, என் மச்சானை நிறுத்திட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவருக்கு உடல் பருமன் இருந்தது, அவங்களுக்கு சர்க்கரை வந்து சமீபமாக தான் இருந்துச்சு, இன்சுலின் சுரப்பு நிறையா இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்தவருக்கு ஆல்ரெடி கண்ணில் பாதிப்பு இருக்குது, காலில் பாதிப்பு இருக்குது, இருதயத்தில் பாதிப்பு இருக்குது, சர்க்கரை 10-15 வருஷத்துக்கு மேலே இருக்குது, இன்சுலின் போட்டுட்ருக்காரு. ஸோ இது ரெண்டும் ஒரே மாதிரி சாத்தியமான நிச்சயமாக கிடையாது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அந்த ரிவர்சல் சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறது, ரெமிஷன் சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறது வந்து உங்களோட சர்க்கரையோட அளவு, எவ்வளோ வருஷம் உங்களுக்கு சர்க்கரை இருக்குது, உங்களோட வெயிட் எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு பின்விளைவுகள் எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் வச்சு தான் டிசைட் பண்ண முடியும். அடுத்து இப்போ ரெமிஷன் ஆயிடுச்சு டாக்டர், நான் வந்து ஜாலியாக ஃப்ரீயாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. திரும்பியும் வெயிட் போட்டால் உங்களுக்கு சர்க்கரை அதிகமாகத்தான் செய்யும். ஸோ அதனால் அந்த வாழ்வியல் மாற்றம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதே போல் மானிட்டரிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சர்க்கரையை வந்து செக் பண்ணாமல் இருக்கிறது ஒரு தவறான விஷயம். ஸோ தொடர்ந்து உங்கள் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருந்தாலும், மருந்து மாத்திரை இல்லாமல் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கண்டிப்பாக 3 மாதத்துக்கு ஒருக்கா HbA1c நிச்சயமாக நீங்கள் எடுத்து பார்க்கணும். அந்த HbA1cயில் வேரியேஷன் வந்தது அப்படின்னா நிச்சயமாக அதை வந்து என்னதுங்க சிகிச்சைக்கு போக வேண்டி இருக்கலாம்.
ஸோ அதனால் ரிவர்சல் அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம். ரெமிஷன் அப்படிங்கிறது தான் கரெக்டான வார்த்தை. ரெமிஷன் அப்படின்னா மருந்து மாத்திரை இல்லாமல் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இது சாத்தியம். யாருக்கு சாத்தியம்னா வெயிட் அதிகமாக இருக்கவங்களுக்கு சாத்தியம். சர்க்கரை வந்து கொஞ்ச நாள் ஆனவங்களுக்கு சாத்தியம். எப்படி சாத்தியம்னா உங்களோட வெயிட்டை குறைக்கணும், அதுக்கு வாழ்க்கை முறை மாற்றம் பண்ணணும். இதை விட்டுட்டு ஏதோ ஒரு மருந்து மாத்திரை சாப்பிட்டு நமக்கு வந்து எல்லாமே குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு தவறான விஷயம். நல்ல நமக்கு புரிதல் இல்லைன்னா அதை சுற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளை ஏமாத்துறதுக்கு நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கான ஒரு விழிப்புணர்வு செய்தி தான் இந்த செய்தி. அதே போல் அந்த மருத்துவரோட நான் ஒரு கதையை சொன்னேன். என்னோட வீடியோஸ் கூட எடுத்துட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எப்பவுமே நம்ம வீடியோ நான் பேசுகிற மாதிரி வேறு ஏதாவது மாற்று கருத்து, எதிர்மறையான கருத்துக்களோடு உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அது எங்கேருந்து வந்ததுன்னு சோர்ஸ் பண்ணுங்கள். அது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அப்படி ஏதாவது வந்து உங்களுக்கு ஏற்பில்லாத கருத்துக்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி நேரடியாக ஹாஸ்பிட்டலுக்கே விசாரிக்கலாம். டாக்டர் இப்படி சொல்லியிருக்காரு, இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விழிப்புணர்வு மட்டுமே இந்த வியாதிகளிலிருந்து நம்மளை காப்பாற்ற முடியும். இந்த ஒரு செய்தியோடு இன்றைய வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.